தனிப்பட்ட விமர்சனங்களாக மாறிய நாடாளுமன்றத்தின் விவாதம், தடுத்து நிறுத்தப்பட்ட வைத்தியர் அர்ஜுனாவுடைய மைக், இளங்குமரன் அவர்களுக்கும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் இடையே நடந்த காரசார விவாதம், என்ன நடந்தது நாடாளுமன்றத்தில்? இதுதான் இன்றைய பிரதான செய்தி. இந்த காணொலியில் அது சார்ந்த கருத்துகளோடு நாம் பயணிக்க இருக்கிறோம். எனவே காணொலிக்குள் நாம் செல்லலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு சூழலை எட்டும். இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய விவாதப் பொருள் நடைபெற்று கொண்டிருந்தன. அது ஒட்டுமொத்தமாக பார்ப்பீர்கள் என்றால் மின்சாரத்துறையை மையப்படுத்திய விவாதம்தான் அது. மின்சாரத்துறையில் இந்த அரசு என்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறார்கள், இனி என்னென்ன சாதனைகள் செய்ய போகிறார்கள் என்று எதிர்க்கட்சிகளுக்கு அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய களம். அதுபோல எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் கூட இந்த அரசின் மீது விமர்சனங்களை வைப்பதற்கான ஒரு விவாதமான களமாகத்தான் இந்த மின்சாரத்துறையை சார்ந்த விவாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அதிலே இளங்குமரன் அவர்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பு வருகிறது. இளங்குமரன் அவர்கள் மின்சாரத்துறை சார்ந்த விடயங்களை பேசுவதற்கு எழும்புகிறார். அவர் முதலிலே தமிழ் ஆளுமைகள், அதாவது தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்களை மிக குறைவாக மதிப்பிட்டு கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்து விட்டுதான் மின்சாரத்துறை சார்ந்த சில விடயங்களை பேச ஆரம்பிக்கிறார். அவருடைய பேச்சிலே என்ன விடயங்கள் பேசப்பட்டது? ஏன் வைத்தியர் அர்ஜுனா கொதித்தெழ வேண்டும்? ஒருவனுக்கு ஒருத்தி என்பது தமிழர்களுடைய கலாச்சாரம். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற தமிழனின் கலாச்சாரத்துப்படி நடக்கிறார்களா? மனைவி எங்கிருக்கிறார் என்பதையே தெரியாதபடி பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எப்படி தமிழனுடைய கலாச்சாரத்தை காப்பார்கள் என்று இளங்குமரன் அவர்கள் பேசியதின் பின்னணியில் இருக்கக்கூடியது என்ன? அதனால் ஏற்பட்ட மோதல் என்ன? இதைத்தான் நாம் இன்று பார்க்க வேண்டிய ஒரு களமாக இருக்கிறது. இளங்குமரன் வடக்கு பகுதிக்கு எங்களுடைய அரசு என்ன செய்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். குறிப்பாக காங்கேசன் துறை பகுதியிலே அந்த எரிபொருள் சேமித்து வைக்கக்கூடிய கலனை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இதற்கு முன்பு வரை காங்கேசன் துறையை சார்ந்த பகுதிகளுக்கு எரிபொருள் கிடைப்பதற்கு அவர்கள் வேறிடங்களிலிருந்து தான் அதை கொண்டு வந்து இங்கு கொடுக்கக்கூடிய ஒரு களம் இருந்தது. ஆனால் இப்பொழுது காங்கேசன் பகுதியிலே அந்த எரிபொருளை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதனால் அந்த சுற்றியுள்ள பகுதிகளுக்கு எரிபொருள் கிடைப்பதற்கான களம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல ரயில் மூலம் எரிபொருள் கொண்டு வருவதற்கான ஒரு வழிப்பாதை உருவாக்குவதற்கான களங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதையும் நாங்கள் நிறைவேற்றி விடுவோம் என்று அவர் குறிப்பிட்டார். அதன் பின் வடக்கு பகுதியை பொறுத்த மட்டும் நிறைய தீவுகள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த தீவுகளுக்கு வந்து இதுவரை மின்சாரம் எப்படி போச்சுன்னு பார்த்தா அந்த மின்சாரம் வந்து ஜென்ரேட்டர்கள் மூலம் கொடுக்கக்கூடிய ஒரு களம்தான் இருந்தது. ஆனால் நாங்கள் இப்போ என்ன செய்கிறோன்னா காற்றாலை மூலமும் அதுபோல் சூரிய ஒளியின் மூலமும் மின்சாரங்கள் கிடைப்பதற்கான களங்களை உருவாக்கி அந்த மக்களுக்கு மின்சார தட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழலை உருவாக்குகிறோம். இது மட்டும் இல்லாமல் மன்னார் பகுதியை பொறுத்த மட்டும் காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு அது வெற்றியும் அடைந்திருக்கிறது. ஆனால் அங்குள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காரணம், அவர்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அந்த எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்தார்கள். எங்களுடைய ஆட்சியில் காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கல. ஆனால் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் அந்த அனுமதி கொடுத்ததின் காரணமாக அந்த காற்றாலை நிறுவ வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்பொழுது நாங்கள் மக்களுக்கு உறுதி அளித்திருக்கிறோம், அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிப்பது மன்னார் பகுதியில் இனிமேல் நாங்கள் அதற்கான முயற்சிகள் எடுக்க மாட்டோம் என்று தெரிவித்துவிட்டு அதன் பின்பு தமிழ் தலைமைகளை அவர் விமர்சிப்பதற்கான களத்தை எடுக்கிறார். அப்படி எடுக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டி கொண்டு திரிகின்ற தலைவர்கள் கோட்டு சூட்டு போட்டுவிட்டு கொழும்பில் வந்து நாடாளுமன்றத்தில் பேசிவிட்டு தமிழர்களுக்கு எதிராக திரியக்கூடியவர்கள் பின்னாலே கைகோர்த்து கொள்கிறார்கள். இவர்களெல்லாம் அரசியல்வாதிகள் என்கின்ற அடையாளத்தோடும் தமிழ் மக்களுக்காக நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்கின்ற அடையாளத்தோடும் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மக்கள் இதுகளை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சி நாங்கள் என்ன செய்தோம் என்று கேட்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு விரோதமானவர்களோடு கைகோர்த்து கொண்டு இருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டில் இனவாதமின்றி இந்த மண், அதாவது சிங்களர், தமிழர், முஸ்லிம் அனைவருமே இணைந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற களத்தில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற கருத்தை இளங்குமரன் அவர்கள் எடுத்து வைத்தார். இளங்குமரன் அவர்கள் அதன் பின்பு பேசிய கருத்துகள் சர்ச்சையாகிறது. அது என்ன கருத்துகள்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தலைமைகள் கேமரா முன்னால் மட்டும்தான் பேசுவதற்கு வேகம் கட்டுகிறார்கள். கேமராவை அப்புறப்படுத்திவிட்டால் அவர்கள் அதாவது ஒன்றுமறியாதவர்கள் போல நின்று விடுகிறார்கள். அதாவது தமிழர்களுக்கு எதுவும் செய்யாதவர்களாக இருக்கிறார்கள். இங்கு பேசக்கூடிய களத்தை எடுப்பதில் மட்டும்தான் அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல, மக்களோடு களத்தில் நின்று பயணித்து மக்களுக்கானவற்றை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற கருத்தை இளங்குமரன் அவர்கள் எடுத்து வைக்கிறார். அப்படி சொல்கின்ற பொழுது ஒரு கருத்தை வைக்கிறார். அது என்ன கருத்து என்றால், இங்கு மனைவிமார் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் தமிழ் கலாச்சாரம். ஆனால் இங்கு ஒருவனுக்கு ஒருத்தி மனைவி யார் என்கின்ற கேள்வியை எழும்புகின்ற பொழுது இந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்பது பெருங்கேள்வியாகி விடுகிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் இங்கு யோக்கியர்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றப் போவதாக மார்பு தட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் சொல்லவும் வைத்தியர் அர்ஜுனா எழுந்திருக்கின்றார். மிகவும் கோபத்தோடு வைத்தியர் அர்ஜுனா சில கருத்துக்களை பதிவிடுகின்றார். அவர் அந்த பாராளுமன்ற கூட்டத்தை வழிநடத்தி கொண்டிருந்த சபாநாயகரிடம் வைத்தியர் அர்ஜுனா சில கேள்விகளை வைக்கிறார்.
நேற்று நான் பேசினேன், அப்பொழுது எனக்கு 4 நிமிடம் கொடுத்தீர்கள். நான் அந்த பேச வேண்டிய துறையே இல்லாத விடயங்களை பேசுகிறேன் என்று சொல்லி 2 நிமிடத்தை நீங்கள் எடுத்து விட்டீர்கள். ஆனால் இளங்குமரன் இன்று பேசிய கருத்தில் மின்சாரத்துறை சார்ந்த விடயங்களை தவிர மற்றவர்களை குறை சொல்லி பேசக்கூடிய களங்களை தான் எடுத்திருந்தார். ஆனால் நீங்கள் அதை கண்டும் காணாமல் காதில் வைத்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களே, உங்களுக்கு மானம் இருக்கிறதா, ரோசம் இருக்கிறதா, சூடு இருக்கிறதா, அல்லது உங்கள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் பேசலாம் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறதா? உங்களால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்திட்டத்தில் இவைகள்தான் நடைமுறை என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அதை நீங்கள் நிறைவேற்றாமல் இருப்பது எப்படி என்று கேட்கிறார். அதன் பின்பு மிக காட்டமாக இளங்குமரன் அவர்கள் பேசிய கருத்துகளுக்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார். வைத்தியர் அர்ஜுனா இந்த கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கின்ற பொழுது அவருடைய ஒலி வாங்கி நிறுத்தப்பட்டு விடுகிறது. அதாவது அவருடைய மைக் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அப்போ வைத்தியர் அர்ஜுனா பேசக்கூடிய எதுவுமே வெளியே கேட்க முடியாத ஒரு சூழல் உருவாகி விடுகின்றன. நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய பிரச்சனையை பேசக்கூடியவர்கள் தனித்த வாழ்க்கைகளை குறித்த செய்திகளை எடுத்துக்கொண்டு அதிலே வீராப்பு காட்டுவதும் மார்பு தட்டி கொண்டு மோதிக்கொண்டு நிற்பதையும் பார்ப்பதற்கு வருத்தமாக இருக்கிறது என்கின்ற ஒரு எண்ணம்தான் மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் மின்சாரத்துறையில் இந்த அரசு இன்னும் பல சாதனைகளை செய்யும் என்கிறார்கள். ஆனால் அதற்கான களங்கள் எப்படி இருக்கிறது என்பதை விட இளங்குமரன் அவர்கள் தமிழ் தலைமைகளை குறை சொல்வதில் அவர் முனைப்பு காட்டியிருக்கக்கூடிய விடயம் சற்று வலியான ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.